Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. அம்மா வீட்டுக்கு எங்கள் வீட்டில் இருந்து கிளம்பி போன vlog தான் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ ட்ரெஸ் வந்து எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய பாப்பாங்க, அம்மாவுக்கு, அப்புறம் அண்ணன் பிள்ளைங்க எல்லாருக்கும் வந்து வாங்கணுன்னா என்னோடய பட்ஜெட்க்கு வந்து 655 ரூபா கடைக்கு போயிட்டு சூப்பராக ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதை தனியாக vlog போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எப்போ ஊருக்கு போனாலும் வீட்டை வந்து ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போவேன். ஸோ ஃப்ரிட்ஜை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் காலையில் மார்னிங் சாப்பாடெல்லாம் நான் செஞ்சுட்டேன். ஸோ ஏன்னா வந்து ஹெவி ஒர்க் இருக்கும் ஊருக்கு போகிறதா இருந்தால் கேர்ள்ஸ் எல்லாருக்கும். ஸோ என்ன மாதிரி யாரெல்லாம் வேலை செஞ்சுட்டு போவீங்களோ அவங்க எல்லோரும் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அம்மா வீட்டுக்கு போகும்போது கேஸ்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு க்ளீனாக ஒரு பொருள் விடாமல் தொடச்சி வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு 10-20 நாள் நம்ம வீட்டை மூடுனா உடனே பிடிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பூரண பூத்த மாதிரி ஆகிடும். அதனால தான். ஸோ அதுக்கப்புறம் சாமி இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி கோலம்லாம் போட்டு இருந்த எல்லா துணியும் எடுத்து அழகாக துவைச்சி காய வச்சு மடிக்கவும் செஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வீட்டையே வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி எல்லா இடத்தையும் அழகாக கோலம்லாம் போட்டு, ஏன்னா வீடு வந்து மூடி வச்ச மாதிரி இருந்தால் அது ஒரு மங்களகரமாக இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணிவிடுவேன். நம்ம இருக்கும்போது எப்படி வச்சுருக்கோமோ இல்லையோ, நம்ம எங்கேயாவது வெளியே கிளம்பும்போது பார்த்திங்கன்னா வீட்டை வந்து ரொம்ப நீட்டாக வச்சுக்குவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள்லாம் எப்படி ஊருக்கு கிளம்புவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த பொருளும் வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்றதை நான் முக்கியமாக வந்து இருப்பேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி பயங்கரமாக வந்து கட்டியாகி போயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வச்சு துடைக்கிறதுக்குள்ளே எனக்கு தலை சுற்றி வந்துருச்சு. பர்ச்சேஸும் அன்றைக்கே பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க எல்லா வேலையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு தேவையான மருந்து, எனக்கு தேவையான மெடிசன் எல்லாம் எடுக்கணுன்னா செம்ம டயர்டாயிடுச்சு. அப்புறம் பூஜை பாத்திரம்லாம் அழகாக சுத்தம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு நீட்டாக, ஏன்னா நான் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி எப்பயுமே சாமி கும்பிட்டுட்டு கிளம்புவேன். பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும், எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் போகிற வழியிலையும் வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணுவேன். அன்றைக்கி பூவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தா இட்லி பூ வீட்டுக்கு பின்னாடி பூத்து இருந்துச்சு. அதை போய் நானும் பாப்பாவும் பறிச்சுட்டு வந்துட்டு, சரி ஓகே பூ இல்லாமல் கும்பிடக்கூடாது, என்னால் முடிஞ்ச பூ இதுதான் சாமி அப்படின்னு சொல்லி வச்சுட்டு விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நானும் குளிச்சுட்டு பிள்ளைங்களையும் குளிக்க வச்சுட்டு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும், தேவையான துணிமணி, அப்புறம் தம்பிக்கு தேவையான மெடிசன் எல்லாமே எடுத்து அழகாக பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பேக் பண்ணிவிட்டு இந்த 2 சாரீ மட்டும் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தம்பிக்கு வந்து மெயினாக காது குத்தலுக்கு தான் நான் இப்போ கிளம்புறேனே. ஸோ அதனால் வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கணும்னு 2 புடவை எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு 2 நைட்டி, ஒரு 4 சுடிதார் போதும். ஸோ ஒரு 10 நாள் இல்லை 20 நாள் தங்கணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா பேக் வந்து நிறைய கொண்டு போனால் அம்மா வீடு வந்து இப்போதைக்கு கட்டலை. ஸோ அதனால் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு ரெடியாக அப்புறம் அம்மாவுக்கு சாரீலாம் வாங்கியிருந்தேன். அதே போல் இந்த 1 கிலோ ட்ரெஸ்ஸை பற்றி கண்டிப்பாக நான் வந்து தனி விளாக் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸஸ் தான் நான் வந்து 1 கிலோவில் வாங்கிட்டு வந்தேன். 655 ரூபாய்க்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுமே அங்கே தான் வாங்கிட்டு வந்தது. ஸோ அதுக்கப்புறமா இப்போ ஒரு ட்ரெஸ் பார்த்திங்கன்னா என்னென்னு கலெக்ஷனில் வாங்கினேன், செம்ம சூப்பராக இருந்துச்சு.
நானும் பாப்பாவும் ரெடி ஆகிட்டோம். என்னோடய ட்ரெஸ் பார்த்திங்கன்னா 200 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர குவாலிட்டி, ஒர்த்துன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைட்டு வந்து பழம்லாம் நான் வாங்கிக்கிட்டேன். 10:30 மணிக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கிளம்பணுமே. ஏன்னா மளிகை கடை சாத்திட்டு தான் எங்களால் போக முடியும். எங்கள் வீட்டுக்காரர் என்னை ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப நைட்டே வந்து அவர் கிளம்பிடுவார். அம்மா வீட்டில் எப்பயுமே ஸ்டே பண்ண மாட்டார். ஸோ அப்புறம் அப்பாவுக்கு வந்து சுகர் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு மெயினாக ட்ராகன் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகிற ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பிள்ளைங்க ரொம்ப ஆச்சரியமாக சாப்பிடுவாங்க. எங்கள் கிராம சைடெலாம் அது கிடைக்காது. ஸோ அதனால் இங்கே என்னெல்லாம் கிடைக்குமோ அந்த பொருள்லாம் நான் மெயினாக வந்து ஃப்ரூட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அம்மாவுக்கு பிடிச்ச பழமும், ஏன்னா சித்தி வீடு இருக்குது, பாட்டி வீடு இருக்குது, எல்லார் வீட்டுக்கும் பிரித்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக நான் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டேன். பழக்கடை நல்ல வேளை ஃப்ரெண்ட்ஸ் மூடாமல் இருந்தாங்க. அது வரைக்கும் நான் வந்து சந்தோஷம் நினச்சிக்கிட்டேன். நைட்டில் தான் நாங்கள் வந்து ட்ராவல் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போச்சு. எல்லோரும் தூங்கிட்டு வருவாங்க, நான் மட்டும் தூங்க முடியாது. தம்பியை பார்த்துட்டு வருவேன். நடு நடுவில் நான் வந்து அங்கங்கே காஃபி டீ அந்த மாதிரி வாங்கி தர சொல்வேன், அவரும் வாங்கி கொடுப்பாரு. நானாவது பரவாயில்ல, வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஏதோ நான் கிளம்புனேன். எங்கள் வீட்டுக்காரர் காலையில தண்ணி கேன் போட்டுட்டு டிரைவிங்கும் பண்ணிட்டு போய் என்னை ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டனும் வரணும் சென்னைக்கு. ஸோ அது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் எங்களுக்காக எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு என்னோடய ஆசைக்காக அவர் வந்து எப்பயுமே செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதுதான் வந்து அவர்கிட்ட பிடிச்ச விஷயமே. இருக்கோ இல்லையோ, ஆனால் நான் ஆசைப்படும்போது அதை கண்டிப்பாக செய்வார். அவரால் முடியுதோ முடியலையோ, நம்ம ஒய்ஃப் நம்ம பிள்ளைங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த ஒரு மனப்பான்மை தான் எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது. பழத்தை அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பழத்தை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு திரும்ப நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் பார்த்தா திடீர்னு காரில் சார்ஜர் இருக்கும் பார்த்திங்களா, அது இல்லை. அதையும் ஒரு ஷாப்பில் போய்ட்டு நாங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே சிம்பிளாக தான் நாங்கள் ட்ரெஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா நைட்டில் போய்ட்டு தூங்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிராண்டாலாம் கிளம்பல. ஆனால் என்னோடய ட்ரெஸ் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். வர வழியில் பார்த்திங்கன்னா அப்படியே அவர் சார்ஜர் வாங்கினார். வாங்கிட்டு அதுக்கப்புறம் ட்ராவல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ராவல் ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் கூடுவாஞ்சேரியிலேருந்து செஞ்சிக்கு கிளம்பியாச்சு. அப்படியே எனக்கு செம்ம தூக்கம் வந்துச்சு, கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா காலையிலேருந்து செம்ம வேலை இல்லை, வீட்டையும் க்ளீன் பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். அதுவும் தம்பியும் பாப்பாவும் தனியாக மெயின்டைன் பண்ணின்னு அதுக்கிடையில் சாப்பாடு வீட்டில் செஞ்சு சாப்பிட்ணுன்னா செம்ம டயர்டு. இதோட மட்டும் இது நிறுத்தாது ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வீட்டில் போயும் எல்லா வேலையும் A to Z நான் தான் செய்யணும். யாரும் எனக்கு ஒரு வேலை வந்து செஞ்சு சாப்பாடு போட மாட்டாங்க. என்னோடய தலையெழுத்து இதுதான், எப்பயும் நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் நான் என்ன நடந்துச்சுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். Tata bye.